முழுமதி நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு கிராமத்தில் கந்தன் நந்தன் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே விறகு வெட்டி தான் பிழைச்சி வந்தாங்க. கந்தன் நல்ல உழைப்பாளி. காட்டுக்கு போய் விறகு வெட்டியே வீடு கட்டி திருமணமும் பண்ணிக்கிட்டான். ஆனால் நந்தன் ஒரு சோம்பேறி. காட்டுக்கு போய் விறகு வெட்டாமலே கந்தனோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருந்தான். ஒரு நாள் கந்தன் எப்போது மாதிரி காட்டுக்கு போய் விறகு வெட்டிட்டு இருந்தான். அப்போது கை தவறி மரத்துக்கு கீழே இருந்த ஒரு நதியில் கோடாரி விழுந்துடுச்சு. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கந்தன் வனதேவனை மனமுருகி வேண்டிக்கிட்டான். அவனோட வேண்டுதலுக்கு மனமிறங்கின வனதேவன் அவனுக்கு காட்சி கொடுத்தாரு. உனக்கு என்ன வேண்டும் கந்தா, ஏன் என்ன வேண்டிக்கிட்டேன்னு வனதேவன் கேட்டார். சுவாமி, என்னோட விலையுயர்ந்த கோடாரியை நதியில் போட்டுட்டேன், அதை கேட்டு தான் உங்களை வேண்டிக்கிட்டேன். உடனே வனதேவன் நதியில் மூழ்கி ஒரு தங்க கோடாரியை கொண்டு வந்து இது உன்னோடு தான் கேட்டார். அவன் இது என்னோடது இல்லைன்னு சொன்னான். ஒரு வெள்ளி கோடாரியை கொண்டு வந்து இது உன்னோடு தான் கேட்டார். அவன் இதுவும் என்னோடது இல்லைன்னு சொன்னான். கடைசியாக ஒரு இரும்பு கோடாரியை காட்டி இதுவான்னு வனதேவன் கேட்டதும் ஆமாம் இதுதான் அப்படின்னு கந்தன் சொன்னான். உடனே வனதேவன், விலையுயர்ந்த கோடாரின்னு சொன்னியே. ஆமாம், என்னோட உயர்வுக்கு இந்த இரும்பு கோடாரி தான் காரணம், அதனால தான் இது எனக்கு விலை உயர்ந்ததுன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு மனமகிழ்ந்த வனதேவன் மூணு கோடாரியுமே அவனுக்கு பரிசாக கொடுத்தாரு. அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்த கந்தன் அவனோட மனைவி கிட்ட எல்லாத்தையும் சொன்னான். அதை கவனிச்சிட்டு இருந்த நந்தன் காட்டுக்கு போனான். அந்த நதியில் இரும்பு கோடாரியை வீசினா. அவனும் வனதேவனை எண்ணி பிரார்த்தனை பண்ணான். வனதேவன் நந்தனுக்கும் காட்சி கொடுத்தாரு. நதியில் மூழ்கி இரும்பு கோடாரியை எடுத்துக்கிட்டு வந்து இது உன்னோடு தான் கேட்டார். அவன் இல்லைன்னு சொன்னான். வெள்ளி கோடாரியை காட்டினாரு, அவன் இல்லைன்னு சொல்லிடுறான். தங்க கோடாரியை காட்டினதும் இதுதான் என்னோடதுன்னு சொல்கிறான். அதை பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்ட வனதேவன், ஏன் பொய் சொல்கிற, இது உன்னோடது இல்லைன்னு சொல்லி உன்னோட பேராசை பெருநஷ்டமாகட்டும்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. நந்தனுக்கோ மரம் வெட்ட இருந்த ஒரு கோடாரியும் போயிடுச்சுன்னு அழுது புலம்புனான். பொய் சொல்லி யாரோட பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாதுங்க, அது நஷ்டத்தில் தான் முடியும். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.